ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது மாதிரி எல்லாத்துக்குமே சாப்பாடு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ் இது. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக, இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, நான் இது சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் எப்பவும் சொல்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் அன்போடு சமைங்க, ரசித்து செய்யுங்க. நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டீங்க அப்படின்னா சமையலை நீங்கள் ரசிப்பீங்க. ரசித்து ரசித்து செய்யுங்க. உங்களுக்கு வந்து எந்த சமையல் நம்ம சுமாராக செஞ்சால் கூட அது வந்து சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தக்காளி பஜ்ஜி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு கால் கிலோ கூட எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பழம் கூட போட்டு செய்யலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் அந்த வரமல்லி எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. நான் வந்து ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா இன்னும் போட்டுக்கலாம். நம்ம சாம்பார் தூளாக வேறு போடுவோம், அதனால் காரம் கம்மியாகவே நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து பாசி பருப்பு. நான் வந்து ஒரு வெங்காயமெல்லாம் கட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன் நான். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு, சின்னதாக ரெண்டு உருளைக்கிழங்கு தோலோடு அந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றா போட்டிருக்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வச்சோம்னா நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த சீரகமும் மல்லியும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பாசி பருப்பு இருக்குது பாருங்கள், உருளைக்கிழங்கும் பாசி பருப்பும் இதை நம்ம இப்படியே ஊற்றிடலாம். இது கூட வந்து ஒரு கால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள். நான் வந்து கலருக்காக வந்து ஒரு ஸ்பூன் ம காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து உங்கள் விருப்பம்தான். இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம இதே கலராக இருந்தால் கூட இப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நம்ம வேக வைக்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவாட்டம் வெந்துடும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து சாப்பாட்டுக்கு தான் இப்போ செய்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைஞ்சிட்டு மறுபடியும் ஒரு தாளிப்பு தாளிக்கணும். இது வந்து நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நாலஞ்சு விசில் வச்சு நல்லா நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா ஆறிடுச்சு, நல்லாவும் வெந்துருச்சு. இது வந்து இப்போ வந்து நம்ம வந்து கடையணும். இந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு கடைஞ்சிங்கன்னா சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். அப்படி உங்களால் அப்படியே தண்ணி கம்மியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் இப்படியே வச்சு கடைங்க. இப்படியே வச்சு நல்லா இப்படி கடைஞ்சி விடணும். இது வந்து மேலே கைப்பிடி இருக்கும், அந்த கைப்பிடி உடஞ்சிருச்சு. அதனால் எனக்கு வந்து எத்தனை பருப்பு மற்ற வாங்கினாலும் எனக்கு இதுதான் செட் ஆகுது. இது வந்து நல்லா இப்படி கடைஞ்சி விட்டுட்டு நம்ம ஒரு தாளி போட்டுடலாம். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து நான் வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் போடும்போது ரொம்ப நல்லா இருக்குது வாசனை. இப்போ தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். இது பொரிஞ்சோடனே நான் வந்து ஒரு கை பெரிய வெங்காயம், இந்த மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நம்ம போட்டுக்கலாம். இது கூட ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி. கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணலாம். பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. நல்லா கொத்தமல்லி நிறைய போடுங்க, உடம்புக்கும் நல்லது, இதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நல்லா கடைஞ்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலாம் வதக்கி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம்லாம் போட்டு வதக்கி தான் வேக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து கா கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, நல்லா ஒரு கையே போடுங்க, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். எப்போவும் நம்ம ஒரே மாதிரியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு நான் அன்போடு சமைங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த என்ன கமெண்ட்டுன்னு நீங்களே படித்து பாருங்கள் அந்த வீடியோவில், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் இதே மாதிரியே தான் செய்ய செய்வீங்க. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து நானே சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல்ன்ற ஆப்ஷனை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன் வரும், அதை வந்து ஆன் பண் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.